வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுடைய Current Trends. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூர்யா நடிப்பில் கார்த்திக் சுப்பராஜ் இயக்கத்தில் வெளிவந்த ரெட்ரோ மூவி தான். இது ஒரு சம்பவமா இல்லை சுமாரான முயற்சியா? சின்ன விஷயமே இல்லை. கார்த்திக் சுப்பராஜ் சூர்யா கூட்டணி தான். கங்குவா தோல்விக்கு பிறகு சூர்யா ஒரு கட்டாய வெற்றி தேவைப்பட்டுச்சு. அதுலேயும் கனிமா பாடல் ஆல்ரெடி செம்ம வைரல். ஆனால் படம் அதை மீட் பண்ணிச்சான்றதை வாங்க இந்த வீடியோவில் பார்ப்போம். படத்தை பற்றி நான் சுருக்கமாக சொல்கிறேன். பாரிவேல் கண்ணன் சூர்யா அவர் ஒரு அனாதை. ஸோ அதனால வந்து ஜோஜு ஜார்ஜ் அப்புறம் சுவாசிகா என்ற தம்பதி வந்து சூர்யா வந்து சின்ன வயசுலேருந்து வளர்க்குறாங்க. ஆனால் வந்து சூர்யாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் வந்து ஒரு பாண்டிங்கே இல்லை. சண்டை, கடத்தல், காதல்னு எல்லாமே இருக்குது. ஒரு பாயிண்ட்ல தந்தையோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், காதலியோட பிரிவு, அதுக்கப்புறம் பிரிசன் பிரேக், சேசிங், சர்ச்சிங், இதுதான் மெயின் பிளாட்டு. ஸோ படத்தோட பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து லவ் போர்ஷன் சூப்பராக இருந்தது. எந்த கிரிஞ்சு வசனமும் இல்லாமல் ரொம்ப நேர்த்தியாக இருந்தது. சூர்யா ஆக்டிங் நடிப்பு ரொம்ப இயல்பு. பூஜா ஆக்டிங் இம்பார்ட்டன்ட் ரோலில் அழகு மட்டும் இல்லாமல் ஆக்டிங்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக் செம்ம. குறிப்பாக கனிமா வர இடத்துல கூஸ் பம்ப்ஸ். சந்தோஷ் நாராயணன் சார் தான் இந்த படத்தோட ஹீரோவே. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருந்தது. ஸ்ரேயஸ் கிருஷ்ணா நல்லாவே பண்ணியிருந்தாரு. நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் ஹாஃபில் காதல் கதை வந்து நம்மளை இழுத்தடிச்சுது. ஆனால் British colony, cult, rubber plantation எல்லாமே எதுக்குன்னே தெரியல. ஆக்ஷன் சீன்ஸ் ஃபயர் மிஸ்ஸிங்கு, பெரிய காலத்தில் ஃபைட் சீன்ஸ், ஆனால் பில்டப் இல்லை. சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் பிரகாஷ் ராஜ், நாசர், ஜெயராம் ஏன் வந்தாங்கன்னு தெரியல. அவங்களும் பெருசாக எதுவும் இம்பாக்ட் கொடுக்கல. அண்ட் எமோஷனல் மிஸ்ஸிங் ஆகுது கிளைமேக்ஸில். அதுவும் லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லாம் ரொம்ப ஃப்ளாட்டாகவே போகுது. ஸோ ஃபைனலாக என்ன சொல்லணும்னு பார்த்தோன்னா படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து கதை எங்கெங்கேயோ போயிடுச்சு. இது ஒரு நல்ல லவ் ஆக்ஷன் மூவி தான். ஆனால் கார்த்திக் சுப்பராஜ் சூர்யானாலே இன்னும் எக்ஸ்பிரஷன் அதிகமாக இருந்தது. ஸோ இந்த படத்தோட ரேட்டிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அவுட் ஆஃப் ஃபைவ்க்கு நான் த்ரீ கொடுப்பேன். நீங்கள் இந்த மூவி பார்த்துறீங்கன்னா உங்கள் ரிவ்யூ என்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு வந்து இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.